அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து Mdasi Kitchen வந்து மீன் வந்து கிறிஸ்பியாக எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து முள் இல்லாத மீன். இது வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் கிடைக்குது. இதை நான் வாங்கிக்கிட்டேன். ஃபிஷ் ஃபில்லட். இது கூட வந்து ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகப்பொடி, அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட், உப்பு, இது எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அப்புறமா வந்து நம்ம இதை எடுத்து ஃப்ரை பண்ணணும். வீடியோ எண்டு வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து எப்படி நம்மளுக்கு கிறிஸ்பியாக வருதுன்னு தெரியும். அப்புறம் அட் the same time இது கூட வந்து நான் சா சாப்பிட்றதுக்கு வந்து மூணு கிளாஸ் அரிசி கூட பாதி கிளாஸ் வந்து சிறுபருப்பு சேர்த்து நான் நனைய வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம், இஞ்சி வெள்ளை பூண்டு, தக்காளி, மல்லி இலை, புதினா இலை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம இந்த அரிசியும் சேர்த்துட்டு மூணு கிளாஸ்க்கு வந்து நம்ம மூணு கிளாஸும் அரை கிளாஸ் வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு ஏழு கிளாஸ் நான் வந்து த கப்பில் தண்ணி சேர்த்து நம்ம வந்து இது இந்த ர இந்த சாப்பாடை வந்து நம்ம செஞ்சுக்கலாம். கடைசியில் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பாருங்கள், சோறு வந்து நல்லா நம்மளுக்கு வந்து இந்த பதத்தில் வந்தோடனே நான் பாதி வந்து லெமன் இது கூட புழிஞ்சிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு அப்புறம் இந்த சாதம் வந்து முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் இது கிறிஸ்பியாக பண்ணதுக்கு வந்து நான் ரெண்டு கப்பு வந்து இது வந்து அரிசி பவுடர். உங்கள்கிட்ட அரிசி பவுடர் இல்லைன்னா நம்ம மைதாலையும் பண்ணலாம். அப்புறம் பாதி கப்பு வந்து இது கூட நான் கார்ன்ஃப்ளவர் அதை எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக நம்ம வந்து மிளகாய் பொடி ஒரு பொ ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா கூட சேர்க்கலாம் பாதி டீஸ்பூன், அப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு, இதை சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் இன்னொரு பாதி கப்பு நம்ம வந்து கார்ன்ஃப்ளவரை வந்து தண்ணியில் கரைச்சிக்கலாம். கரைச்சிக்கிட்டு அப்புறம் வந்து எப்படி ஃப்ரை பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த பாதி கப்பு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு லம்ஸ் கூட இல்லாமல் நல்லா நம்ம வந்து தண்ணி ஊற்றி இது கூட மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நான் வந்து ஃபிஷ் வந்து இந்த இது முள் இல்லாத இருக்கனால நம்ம பிள்ளைங்களுக்கு கூட ஈஸியாக கொடுக்கலாம். அப்புறம் சாண்ட்விட்சும் பண்ணி சாப்பிட்லாம். இது கூட முதல்ல வந்து இதில் நம்ம வந்து நல்லா இது மாதிரி இது இந்த மாவில் வந்து நம்ம முக்கிட்டு அப்புறம் இந்த தண்ணி ஊற்றி வ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் ஒரு வாட்டி நம்ம டிப் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பியும் நம்ம இதே மாவில் வந்து திருப்பி நம்ம வந்து நம்ம வந்து ட இப்படி இது மாதிரி பண்ணிக்கணும்.
இது மாதிரி நல்லா நம்ம வந்து மாவை வந்து இதில் ஒட்டுற மாதிரி நம்ம இதை வந்து நம்ம முக்கி எடுத்துக்கணும். அதே மாதிரி எல்லா மீனையும் நான் இது மாதிரி பண்ணிக்கிட்டேன். பண்ணிக்கிட்டு அப்புறமா வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டால் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நல்ல ரிஸ்ஸக்கையும் பரக்கத்தையும் தந்து நல்ல உடல் நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மித்த மீனையும் நான் இதே மாதிரி நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம சாண்ட்விச் கூட பண்ணி சாப்பிட்லாம். ரொட்டியில் இல்லைன்னா ப்ரெட்டில் கூட வச்சு சாண்ட்விச் கூட பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, subscribe, comments பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. Bye bye, thank you.